துயரப்படுகிறவர்கள் துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். மத்தேயு ஐந்து நான்கு. துயரப்படுகிறவர்கள் எப்படி பாக்கியவான்களாக இருக்க முடியும்? துயரமும் பாக்கியமும் ஒன்றுக்கொன்று எதிரானவை. தேவனுக்கேற்ற துயரம் என்பதும் மாம்சீக துக்கம் என்பதும் ஆவிக்குரிய துக்கம் என்பதும் வேறு வேறானவை. வேதம் சொல்லுகிறது, இப்பொழுது அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள், இனி நகைப்பீர்கள். லூக்கா ஆறு இருபத்தி ஒன்று. இங்குள்ள துயரமும் அழுகையும் சரீரப்பிரகாரமான மாம்ச துக்கத்தை காண்பிக்கவில்லை. இயேசு சொல்லுகிற இந்த துயரம் ஆவிக்கேற்ற துயரமாகும். அது தன் பாவங்களுக்காக துயரத்தோடு வருந்தி தேவனிடத்தில் அறிக்கை செய்யும் துயரம். ஆத்தும பாரத்தினால் துக்கம் கொண்டு ஆத்துமாக்களை ரட்சிக்க மாட்டீரா என்று கதறும் ஒரு துயரம். எரேமியா தீர்க்கதரிசி தன் குடும்பத்தில் ஏற்பட்ட பிணிகள், மரணம், பணக்கஷ்டம், பிரிவு இவைகளின் நிமித்தம் துயரப்பட்டுக் கொண்டிருக்கவில்லை. அவர் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக துயரப்பட்டார். ஆ, என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரூற்றுமானால் நலமாயிருக்கும். எரேமியா ஒன்பது ஒன்று என்று சொல்லி இஸ்ரவேலுக்கு வரப்போகும் தேவனுடைய நியாயத்தீர்ப்பை நினைத்து துயரப்பட்டு கண்ணீர் விடும் தீர்க்கதரிசியாக அவர் இருந்தார். ஆகவே அந்த தீர்க்கதரிசிக்கு வேதத்தில் பாக்கியமான இடம் கிடைத்தது. சங்கீதக்காரனுக்கும் ஆவிக்கேற்ற துயரம் இருந்தது. உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி முப்பத்தி ஆறு என்றார். வேதபாரனாகிய எஸ்ராவுக்கு ஏற்பட்ட ஆவிக்குரிய துக்கத்தை வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, எஸ்ரா சிறையிருப்பிலிருந்து வந்தவர்களுடைய குற்றத்தின் நிமித்தம் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் துக்கித்துக் கொண்டிருந்தார். எஸ்ரா பத்து ஆறு. ஒருவேளை உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே சில பாவங்கள் உங்களை மேற்கொள்ளும் போது அமைதியாய் இருந்து விடாதேயுங்கள். எல்லாரும் பாவம் செய்யும் போது நான் மட்டும் ஏன் என் பாவத்திற்காக மனஸ்தாபப்பட வேண்டும் என்று உங்களை நீங்களே தேற்றிக் கொண்டிராதேயுங்கள். உங்கள் பாவங்கள் இயேசுவை ஆணிகளால் கடாவுகிறது என்பதையும் அவரை உங்கள் காலின் கீழ் போட்டு மிதிக்கச் செய்கிறது என்பதையும் உங்களை சுத்திகரிக்க அவர் சிந்தின இரத்தத்தை அவமதிக்கச் செய்கிறது என்பதையும் மறந்து போகாதேயுங்கள். அன்று ஏசாயா, ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளில் உள்ள ஜனங்களின் நடுவிலே வாசமாயிருக்கிறவன். ஏசாயா ஆறு ஐந்து என்று கதறினார். தன் நிர்பாக்கியமான நிலைமையைக் கண்டு துயரமடைந்தார். அந்த துயரம் அவருக்கு சுத்திகரிப்பை தந்தது மட்டுமல்ல, கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகவும் அவரை உயர்த்திற்று. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் இரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. பாருங்கள், நீங்கள் தேவனுக்கேற்ற துக்கமடைந்தது உண்டே, அது உங்களிடத்தில் எவ்வளவு ஜாக்கிரதையையும் குற்றந்தீர எவ்வளவு நியாயம் சொல்லுதலையும் எவ்வளவு வெறுப்பையும் எவ்வளவு பயத்தையும் எவ்வளவு ஆவலையும் எவ்வளவு பக்தி வைராக்கியத்தையும் எவ்வளவு கண்டிப்பையும் உண்டாக்கிற்று. இரண்டு கொரிந்தியர் ஏழு பத்து பதினொன்று வசனங்கள். தேவ பிள்ளைகளே, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள்.